வளர்ச்சி, வெற்றி என்ற இரண்டு வார்த்தையை உங்களுக்கு உரித்தாக போகும் மீனராசி அன்பர்களே. இந்த ராசி இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தால் நம்பியிருக்காது, இப்போவே என்ன எங்களுக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குரு அதிசார பயிற்சின்னு ஒன்று நடக்குதுங்க. 4ஆம் இடத்துல குரு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது இப்போ தானே குரு மிதுனத்துக்கு பயிற்சி ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது பேர் தான் குரு அதிசார பயிற்சி. டபுள் ப்ரொமோஷன் மாதிரிங்க. வேகமாக உங்கள் ராசி அதிபதி குரு வந்து உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறுகிற காலகட்டம் ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட். உங்கள் ராசியில் இருக்கிற சனி வக்ரம் பெற்று உங்கள் அஷ்டம சனி, அதில் ஜென்ம சனியோட தாக்கத்தை குறைக்கிறார். இது அபரிமிதமானது. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி சில காலம் கேதுவின் பிடியில் மாட்டியிருந்தார். அப்போ நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நெகட்டிவ் எது சொல்லியிருந்தாலும் ஆமாங்கன்னு இருப்பீங்க, அது மாறுது. அப்போ கோச்சாரத்தில் ஒரு அற்புதம் நடக்கும் காலகட்டங்கள் அக்டோபர் 18 டிசம்பர் 3 வரைக்கும் கோல்டன் டைம். உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து போய் என்னெல்லாம் பண்ணி நல்லது பண்ணிக்காங்களோ அப்படின்னு ஒரு டைம் வந்திருக்கு. அந்த நேரத்தை பற்றி பேசுவோம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகங்கள்லாம் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு குருபலன் உண்டு, மனசு நிம்மதி உண்டு. அவமானத்தில் இருந்ததெல்லாம் மாறி நல் மதிப்பு கிடைக்கிற காலகட்டம். ராசி சில காலம் பல அவமானங்கள் பார்த்துருச்சு. சின்ன சின்ன விரயங்கள், சொந்த பந்தத்துலேயும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரி பல அவமானங்கள் பட்டு, அதாவதுங்க குடும்பத்துக்காக கஷ்டப்பட்ட ராசி இந்த ராசிங்க. குடும்பம் எல்லாத்துக்கும் குடும்பத்துக்கும் கஷ்டப்படும், குடும்பம் ரெஸ்பெக்ட் பண்ணல. இந்த மீனராசி பொதுவாகவே தன்மை என்னென்னா போராட்ட குணம் உண்டு, பாசமும் உண்டு. இது அதிகமாக பார்த்திங்கன்னா குடும்பம், சொந்த பந்தம் வேணும், எல்லாத்துக்கும் போகும். அப்போ தன்னோட மதிப்பு மரியாதை இறங்கும் போது தான் ஃபீல் பண்ணும், இவங்களுக்கு தானே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உங்களுக்கு அந்த நேரத்தை பார்ப்போமே. ரைட், குரு உங்கள் ராசிக்கு பார்த்து 11ஆம் இடத்தையும் பார்க்க 9ஆம் பாகம்னா கடவுள் அனுகிரகம் உண்டு. வேண்டிய கடவுள் அள்ளி கொடுக்க காத்திருக்கு. எத்தனை நாளாக என்னென்ன வேண்டுதல் வச்சு அத்தனையும் நடக்கும். நல்வாய்ப்பாக வரும். எல்லாம் ஒரேடியாக வர மாதிரி பிஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லா நடக்க போகிற விஷயங்கள் மதிப்பு மரியாதை, தொழில் ரீதியாக வருகின்ற லாபம். இப்போ தொழில் வளர்ச்சி உண்டு. தொழிலை அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டங்கள். இத்தனை நாளாக தொழிலில் பண்ண விஷயத்துக்கு வருமானம் எப்போ தான் பார்க்குறதுன்னு இப்போ தான் இந்த வருமான ரீதியாக பணம் சம்மந்தப்பட்ட நின்று போன பணங்கள் வருகிறது, சிக்கலில் மாட்டின பணங்கள் வருகிற காலகட்டங்கள். ஆக மொத்தம் ஒரு செல்வ செழிப்புக்கான காலகட்டம். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பண வருவாய் கேட்கலாம், கமிஷன் வகையில் வருமானங்கள், இந்த புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த சேல்ஸுக்கு நிறைய பேர் சேல்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இப்போ சேல்ஸ் பண்ண ஆயிரும். ஆஃபர் கொடுத்து சேல்ஸ் பண்ணி பாருங்கள், சேல்ஸ் ஆகும். உங்களை பற்றி பப்ளிசிட்டி ஒரு பிரம்மாண்டமாகவே கிடச்சிரும். அந்தளவுக்கு கோல்டன் டைம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் உண்டு. இதில் இன்னொரு விஷயம் நடக்கும். பிஸ்னஸ் மட்டும் இல்லை, உங்கள் சங்கங்கள், சமுதாயங்கள், ஒரு பதவிகள், அந்த மாதிரி இதில் ஒரு ஃபீல்டில் ஒரு அதிகார பதவி வந்துடும். அப்போ தான் அப்படி தனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கிறதுலே ஒரு இதாக இருக்கும். இந்த ராசி மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் தான் இப்போ இயங்கிட்டு இருக்குங்க.
சரி, நாமெல்லாம் இப்போ இவ்வளோ வாழ்ந்தேன் இப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாணவர்களாக இருக்கிறவங்க பல முயற்சிகள் படுத்து விழுந்து உருண்டு பண்ணிருப்பாங்க, மார்க் வரல. அப்போ தான் தெரிஞ்சிருக்கும் தன் படிக்கும்போது ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணேன் என்னன்னு புரிஞ்சு ஃபஸ்ட்டு இந்த ராசிக்காரங்க அடுத்த மாணவர்களுக்கு கோல்டன் டைம், வேலை ரீதியாக உண்டு. அடுத்து படிக்கும்போதே சம்பளம் வருகிற காலகட்டமாக உண்டு. சரி, குடும்ப சம்பந்தம், குடும்பத்தில் எட்டாம் அதிபதி. இப்போ எட்டாம் அதிபதி ஏன் பற்றி பேசுகிறோம்னா, எட்டாம் அதிபதி தொந்தரவு கொடுக்கறது. அவர் சில காலம் உங்கள் ராசியெல்லாம் பயணிச்சுட்டு போனார். அவர் மூணாம் அதிபதி வேறு. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையெல்லாம் செக் லீஃப் இந்த மாதிரி பல தொந்தரவுகள் ஏற்பட்டிருந்தது. அண்டை வீட்டார்கள் அந்த பிரச்சனைகள் குறைக்கிற பொன்னான நேரமாக உங்கள் ரெண்டாம் அதிபதி உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். உங்கள் குடும்ப கௌரவம், கையிருப்பு பணங்கள், ஒற்றுமைகள் ஓங்கும், பண வருவாய் உண்டு. பணம் பார்த்திங்கன்னா இடம் மூலம் வரும், வேலை மூலம் வரும், பிஸ்னஸ் மூலம் வரும், கொடுத்த பணங்கள் வருகிற காலகட்டங்கள் ஒரு கிஃப்ட்டு மாதிரி வரும். இப்போ வேலையை பற்றி பேசுவோம். வேலை செய்யும் இடத்தில் கௌரவம் ஏற்படும் காலகட்டம் இப்பொழுது தான். சில காலமாக பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி அங்கே மாற்றிக்கிட்டு ஒன்று மாற்றி ஒன்று செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செஞ்சது, லீவு கூட எடுக்க முடியல இந்த ராசி. சார் இரவு பகலாக வேலை பார்க்குறோம், பகல் இந்த நேரம் இல்லை, அதுவும் நம்ம பணத்தை வச்சு வாங்கிட்டு நம்ம படாத பாடு. இந்த ஃபினான்ஸில் பண்ணவரெலாம் ஒரு சிலர் இந்த ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டு அந்த ஒரு சிலர் சார் என்னோடய செக் லீஃப் கொடுத்தாங்க, அதை டெபாசிட் பண்ண முடியல, அது பவுன்ஸ் ஆகிடுச்சு, பணம் கேட்டால் வெயிட் பண்ணுறாங்க, இத்தனை நாளாக நல்லா கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இருந்த அத்தனைக்கும் பணம் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது ஓகே. வேலையில் ரொம்ப பெரிய பணம் தொந்தரவு இதாகுது. இப்போ வேலையில் உண்டு, ப்ரமோஷன் உண்டு, அடுத்த ஸ்டெப்புக்கு நோக்கி போகலாம், எதிரிகள் விலகுறாங்க, வேலையில் புதுசாக கற்றுக்கிற யோகம் படிக்க வேண்டியது இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃபேமிலி ரீதியாக உங்களுக்கு இப்போ நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் ஒரு சிலர்லாம் வேலைக்கு போகாமல் ஹெல்த் இஷ்யூஸில் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு சரியாயிரும். ரைட். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமும் ஹெல்த் விஷயமும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவாக இருந்துகிட்டு இருந்தது. சொந்த வீட்டில் இருக்கும்போதே டவுட் வந்தது, இது செய்வனையாக இருக்குமோ, அதாக இருக்குமோ, வாஸ்து சரியில்லையோ அப்படின்னு. இன்னொன்று விரை செலவுகள் வீடு சம்மந்தப்பட்டதில் வந்தது. வீடு இல்லாதவங்களுக்கு வண்டி, இந்த பைக்கு, காரில், வாடகை வீட்டில் இருந்தால் கூட எலக்ட்ரிக்கல் சாதன பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. இதெல்லாம் இந்த மாதிரி நெகட்டிவான விஷயம் சொன்னால் அத்தனையும் ஆமான்ட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா இந்த கால சூழ்நிலை இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த வீடே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறுது. வீட்டில் ஒரு சுண்ணாம்பு போடுறது, இல்லை சாம்பிராணி போடுறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கங்க, அந்த வீடு நல்லாக சூப்பராக உங்களுக்கு மாறிடும். இதை விட்டுட வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன்.
இந்த தாயின் உடல்நிலை பற்றி, தாயின் உடல்நிலை, சொந்த பந்தத்தின் உடல்நிலைகள், இதெல்லாம் இதுக்காக விரை செலவு பண்ணது ஸ்டாப் ஆகி அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு சேவிங்ஸாக மாறுற காலகட்டம். தந்தை மகன் உறவு கொஞ்சம் இழுபறியாக இருந்தது. தந்தை வழி குடும்ப உறவுகள் சொல்லலாம், கொஞ்சம் மாற்றமாக இருந்தது. என்னங்க இழுபறியாக இருந்தது, அது ஒரு நல்லாக டெவலப் ஆகிறது. இந்த காலகட்டத்தில் நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருந்ததெல்லாம் குரு அதிசாரத்தில் மாற்றிடுறார். குரு 9ஆம் இடத்தை பார்க்கும்போது கோயில் கோயில் அனுகிரகம் உண்டு, லாபங்கள் அதிகரிக்கும், நண்பர்களால் ஆதாயம், உங்களுக்கு குருபலன் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்போ தான் பலிதமாகும். பொதுவாக ஜென்ம சனி கல்யாணம் நடக்காதுன்னு ஒரு புறவழி கிளப்பிவிட்டாங்க. ஜென்ம சனி கல்யாணத்துக்கு சம்மந்தம் இல்லைங்க, தாமதப்படுத்தும், தடை கிடையாது. 7ஆம் வீட்டில் உங்கள் மங்களகாரகன்லாம் பயணிக்கிறார். திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. திருமண பேச்சுவார்த்தைகள் இருக்கும். கொஞ்சம் பதில் வர லேட்டாகலாம், பட் சுப நிகழ்வாக இருக்கும். ஆக திருமணத்துக்கு பார்க்கணும். திருமணம் பார்க்கும்போது கொஞ்சம் ஜாதகத்தை கொஞ்சம் பார்க்கணும். வரன் எங்கேருந்து வரும், உடன் பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்க வாய்ப்பு உண்டு, வருகின்ற வரன் வேலைக்கு போவாங்களா, பிஸ்னஸ் பண்ணுவாங்களா, எந்த ஊர் வட்டார பகுதி, அது ஒரு சில ஜாதகத்தில் சொல்லலாம். இந்த ஊர் வட்டார பகுதி இருந்தால் பாருங்கள், இந்த திசையிலேருந்து பாருங்கள். இப்படி பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு கிளியர் கட்டாக இருக்கும். இந்த நட்சத்திரம் பார்க்குறது, ஒரு சில நட்சத்திரங்களை இந்த நட்சத்திரம் பாருங்க, பொது நட்சத்திரம் இல்லை, இதே பொருந்தும் நட்சத்திரத்தில் ஒரு சில நட்சத்திரங்கள் நீக்கணுங்க. இப்போ கேள்வி, 10 நட்சத்திரம் 10க்கு 10 பார்த்தோமே ஏன் வரல, அதுலேயே ஒரு சிலதெல்லாம் பார்க்கணும். இந்த நட்சத்திரம்லாம் செட் ஆகாது. அது நிறைய பேராமீட்டர்களே லக்ன ரீதியாகலாம் பார்த்து இந்த நட்சத்திரம்லாம் வேண்டான்னு ஒதுக்கி கொடுத்துட்றேன். அதான் சூப்பராக அப்போ தான் தெளிவாக இருக்கும். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது யோகம் உண்டு பாருங்கள். மண்டபம் காலியாக இருக்கிறனால முகூர்த்த நாளாக பார்க்காதீங்க. உங்கள் ஜாதகத்துக்கு எது நல்லாயிருக்கும் முகூர்த்த நேரத்தை பாருங்கள். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் போட்டால் ஒத்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் வேண்டாங்க, குழந்தைங்க எந்திரிக்க லேட்டாகும், நைட்டு ஃபோட்டோ ஷூட்டு, ஜோசியர் நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில, வரனுக்கு தானே போடணும். அப்போ திருமணம் சம்மந்தம் பாருங்கள். அப்போ தொலைதூர பயணங்கள் உண்டு, குலதெய்வ கோயில் அருகனகம் உண்டு, அங்கே போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை உண்டு. சின்ன சின்ன செலவுகள் குறையிற காலகட்டம் ஹெல்த் வைஸ். சரி, அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஹெல்த் வைஸில் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், விரைய செலவு குறையிற நேரம் அந்த இதெல்லாம் விட்டுட்டு அடுத்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பிஸ்னஸ் விஷயமாக வேலையில் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் பார்க்கலாம். மாணவர்கள் படிப்பு ரீதியாக டெவலப் ஆக வாய்ப்புண்டு. குடும்பம் ரீதியாக நிறைய முக்கிய முடிவுகள் பண ரீதியாக பார்க்கலாம். திருமண தடைகள் விலகிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று வெயிட் பண்ணும். பூர்வீக சொத்து பற்றி பேசக்கூடாது. செக் லீஃப் சம்மந்தப்பட்டது கவனம். இந்த கடன் சம்மந்தப்பட்டதில் கவனம். இந்த பாயிண்ட்லாம் கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணால் ஜெயிச்சிடும். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு இன்னும் வளர்ச்சியாக இருக்கும்? முதல்ல உங்களுக்கு பார்வதி அம்சம் இல்லை மாரியம்மன், இந்த மாதிரி அம்பாள் வழிபாடு செய்வதே உங்களுக்கு சிறப்பு. அம்பாள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அது அலங்காரம் கம்மியாக இருந்தால் இந்த ராசிக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது அலங்காரம் ரொம்ப கம்மியாக அழகாக இருக்கிற கம்மியாக இருக்கிற கோயிலாக இருந்தால் இன்னும் அந்த கோயில் தான். அப்போ உங்கள் ஊர் எல்லையில் இருக்கிற தெய்வமாக இருக்கலாம், இல்லை பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கலாம். ரீசெண்டாக மேல்மருவத்தூர் இந்த மாதிரி கோயிலெலாம் கொடுத்தேன்.
அப்போ லக்ஷ்மி கடாட்சம் கம்மியாக இருக்கும். இது பார்வதி அம்சம், சிவ அம்சத்தில் இருக்கிற கோயிலாக போயிட்டு வர வர மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். ஆக மொத்தம் ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கிறது. உங்களை வளர்ச்சியை நோக்கி பயணிங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.